ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். ரஜினி படத்தோட கேரியரில் முதல்ல 36 வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் வந்து இந்த கூலி படத்துக்கு கிடச்சிருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு, எதனால் இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, யார் இந்த படத்தில் நடிக்கிறாங்கன்ற எல்லா எதிர்பார்ப்பையும் வந்து நம்ம பார்க்கலாம். Rajinikanth நடிப்பில் உருவாகி வரும் கூலி படத்தினுடைய திடீர் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கோலிவுட் சினிமா வட்டாரத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்குன்னு சொல்லலாம். தமிழ் சினிமா இயக்குநர்களில் முக்கியமானவர் தான் லோகேஷ் கனகராஜ். தொடக்கத்தில் மாநகரம் தொடங்கிய லியோ படம் வரை எல்லா படங்களுமே வெற்றி படங்களாகவே கொடுத்து வந்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து Rajinikanth படத்தை இயக்கும் வாய்ப்பும் அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த கூலி படத்திற்கு விறுவிறுப்பாக நடந்து வர்றதுன்னு சொல்லலாம். என்னப்பா நடந்து வருது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஜெயிலர் படத்தின் வெற்றியை தொடர்ந்து பிரபல நடிகர்களை தன் படத்தில் நடிக்க வைக்கும் முடிவில் வந்துவிட்டார் Rajinikanth. வேட்டையனில் அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ஃபகத் ஃபாசில் உள்ளிட்டோர் நடித்திருந்தாங்க. தற்போது கூலி படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமீர்கான், பாலையா, உபேந்திரா, ஷோபின் ஷாபீர் அண்ட் நாகார்ஜுனா உள்ளிட்ட நடிகர் இருக்கிறதும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த படத்தினோட படப்பிடிப்பு முடிந்து இப்போ ஆகஸ்ட் வர 14 வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் ஆகிறதுல ப்ரொமோஷனை வந்து விறுவிறுப்பாக நடந்து வந்துட்டுருக்கு. 1000 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சே ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்தில் இந்த படத்தை வந்து பண்ணி ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த படத்தில் ஏற்கனவே கத்தி ரத்தம் இல்லைன்னு லோகேஷ் சொல்லியிருந்தாலும் இந்த படத்தை சென்சார் முடிந்து பார்க்கும் நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்குறாங்க. இது Rajinikanthினுடைய முதல் ஏ சர்டிஃபிகேட் படமாக அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பல பேர்த்துக்கும் 1000 கோடி ரூபாய் வசூலிக்கும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வந்து தோல்வியில் அடைஞ்சிருமோன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தையும் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. சரி, இதெல்லாம் என்னப்பா A certificate, U certificate, U by A அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் போடுறேன். இது context of film certification of India. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, U stands for unrestricted meaning by film institute of for all ages group அப்படின்றாங்க. அப்படின்னா அந்த படத்தில் வர விஷயங்களை வந்து எதுவுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் அப்படியே பார்க்கலாம். ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா adults only indicates the film restricted to those 18 years and above. 18 வயசுக்கு மேற்பட்டவங்க தான் அந்த படத்தை பார்க்க முடியும். அதே you by A science கொடுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா unrestricted with parental guidance, meaning the film is suitable for all ages but parentals are advised to exercise the discretion for children under 12 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு கேட்டகரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் இன்ஸ்டியூட், அதாவது இன்னும் இந்தியன் சர்டிஃபிகேட் சொல்கிறாங்களே சிபிஎஃப்சி, அந்த குரூப்போடைய சர்டிஃபிகேட்டை எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ இது 36 வருஷம் கழித்து ரஜினியோட படத்துக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் அமையுமா மைனஸ் அமையுமான்னு தெரியாது. சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷனுடைய ரிப்போர்ட் படி இந்த படம் வந்து ஏ சர்டிஃபிகேட்டில் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.